நம்ம ஃபேவரட் கார்த்திகை தீபம் சீரியலோட இன்னைக்கான ஒரு குட்டி ரிவ்யூ பார்க்கலாங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். கார்த்திக் தீபா கல்யாணம் நடந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நாச்சியாரோட உசுருக்கு பெரிய ஆபத்து இருக்குது அப்படிங்கிற விஷயத்த ஐஸ்வர்யா தெரிஞ்சுக்கிறாங்க. ஆனால் ஐஸ்வர்யா வந்து தீபா கிட்ட சொல்லி பார்க்குறாங்க. பட் நீ வந்துட்டு இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக என்ன பிளான் வேணாலும் போடுவீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஸோ அத்தை உசுருக்கு ஆபத்து இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த கல்யாணத்தை எப்படியாச்சும் நிறுத்தலாம்னு நினைக்கிறியா அப்படின்ற மாதிரி நம்ம தீபா வந்து ஐஸ்வர்யா சொல்கிறத நம்ப மாட்றாங்க. தீபா வந்து நம்பாமல் போயிடுறாங்க. அதுக்கப்புறம் வேறு என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் இன்னொரு பக்கம் இந்த ரம்யா கிட்ட இந்த விஷயத்த சொன்னால் என்ன, ஏன்னா கார்த்திகை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவ இவ, இந்த கல்யாணத்தை எப்படியாச்சும் நிறுத்தணும்னு நினைக்கிற அவ. ஸோ அதனால் அவகிட்ட இந்த விஷயத்தை நம்ம எப்படியாச்சும் சொல்லி இந்த கல்யாணத்தை நம்ம எப்படியாச்சும் நிறுத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்காக நம்ம ஐஸ்வர்யா ரம்யாவை போய் பார்த்து இந்த விஷயத்த சொல்கிறாங்க. எப்படிடா இந்த கல்யாணத்தை நிறுத்துறது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், இப்போது எனக்கே வந்துட்டு என்னை தேடி வந்த ஒரு தகவலாக நினைக்கிறேன் இது. ஸோ இது கண்டிப்பாக எனக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு தகவல் தான். ஐஸ்வர்யா இந்த விஷயம் உனக்கு எப்படி தெரியும் அப்படிங்கிறாங்க. அப்போது வந்து தீபாவுடைய அம்மா அப்பாவும் அத்தையும் பேசிகிட்டு இருக்கிறத வச்சு நான் வந்து சொல்கிறேன் அவங்கக்கிட்ட அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி அப்போது இந்த விஷயத்தை மறைச்சிக்கிட்டு தான் இந்த கல்யாணத்தை நடத்த போகிறாங்களா அப்படின்ற மாதிரி இவங்கெல்லாம் கூடி பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஓகே நல்ல விஷயத்த சொல்லியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கூடிய சீக்கிரமே அந்த வீட்டோட சின்ன மருமகளாக ஆகி காட்டுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு இது மிகப்பெரிய ஒரு சான்ஸ். இந்த விஷயத்த கல்யாணத்தை அன்னைக்கு வந்து கண்டிப்பாக தீபா கிட்ட வந்து நான் இந்த விஷயத்த சொல்லுவேன். அதுக்கப்புறம் தீபாவுடைய கழுத்தில் எப்போவுமே தாலி ஏறாமல் போயிடும். அந்த இடத்துல எல்லாருமே சேர்ந்து நான் வந்து இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் எல்லாருக்கிட்டேயும் வந்து சொல்லி வச்சுருப்பேன், ஆள் செட் பண்ணி அப்படின்ற மாதிரி இந்த மாதிரி தான் வந்து சீனை கொண்டு போவாங்க. ஆளை செட் பண்ணி கண்டிப்பாக இந்த பொண்ணு தீபா கழுத்தில் தாலி கட்டுறதை விட இன்னொரு பொண்ணு இருக்காங்க, அந்த பொண்ணு கழுத்தில் தாலி கட்டினா உங்கள் உயிர் வந்து தப்பிச்சிரும், ஸோ நீங்கள் வந்து நல்லபடியாக இருப்பீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல வச்சு நான் இந்த கல்யாணத்தை கண்டிப்பாக வந்துட்டு என் கழுத்தில் அந்த தாலியை ஏற வைப்பேன், அந்த வீட்டோட சின்ன மருமகளும் ஆகுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் நானும் சீக்கிரமே அந்த வீட்டோட ரெண்டாவது மருமகளாக ஆகி காட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி இந்த மூணு வில்லிகளுமே பார்த்திங்கன்னா கூட்டு சேர்ந்துட்டாங்க. எப்படியாச்சும் இந்த கல்யாணத்தை நிறுத்தணும்னு சொல்லி பிளானோட இருக்காங்க இந்த ஐஸ்வர்யா, அதுக்கப்புறம் ரம்யா, ரியா, இவங்க மூணு பேரும். ஸோ என்ன நடக்க போகுது, கல்யாணத்தில் என்னென்ன குழப்பங்கள்லாம் நடக்க போகுது, எப்படி வந்து நாச்சியாரை வந்து காப்பாற்ற போகிறாங்க.